உனக்கு என் சொல்லு பேச்சு கேட்கணுங்க என்ன துளி கூட இல்லைல்ல. அது வந்துங்க, நான் சொல்கிறத சொல்லிட்டேன், கேட்குறதும் கேட்காததும் உன்னோட இஷ்டம். உன் இஷ்டத்துக்கு எதையும் பண்ணு. அப்புறமா இந்த பிரச்சனை சம்மந்தமாக என்கிட்ட மட்டும் வந்துடாத. அதையே நான் இப்போமே சொல்லிட்டேன். நான் இப்போ என் ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன். இந்த பிரச்சனை தீர்ந்ததும் எனக்கு ஃபோன் பண்ண நான் வரேன். ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளுங்களா. நெவர் மது, இந்த பிரச்சனையை பற்றி பேசி நான் டென்ஷனாக விரும்பலை. என்னையே இப்படியே விட்டுரு, அப்புறமா ஃபோன் பண்ண வரேன். சரிங்க அத்தை, கோவப்படாதுங்க. உங்களுக்கு வயிறு பசிக்கும்ல அத்தை, சோறு போட்டு தரேன், சாப்பிடுங்க. எனக்கு ஒன்றும் வேண்டாம். இத்தே, எது மேலே கோவப்பட்டாலும் சாப்பாட்டு மேலே கோவப்படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால சாப்பிடுங்க அத்தை. எனக்கு வேண்டாம் மது. ஏத்தே, நீங்கள் சாப்பிட்டுடுங்க, நான் உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு வரேன். அங்கே தான் போகக்கூடாதுன்ட்டு ஒரு பெரிய மனுஷன் சொல்லிட்டு போகிறாலாம், நீ ஒன்றும் அங்கே போகண்டாம். யார் அத்தை சொன்னா? உங்கள் பையன் தானே சொன்னவ, அதையும் அப்படி தான் சொல்லாவ. நான் இப்போயுமே போய் மன்னிப்பு கேட்டு வரேன். ஏத்தே, நான் உள்ளே போய் உங்களுக்கு ஒரு தட்டில் சோறு போட்டு கொண்டாரேன். வேண்டாம் மது, நீங்கள் சாப்பிடுங்க அத்தை. நான் கண்டிப்பாக அவங்கக்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கேன். வேண்டாம் மது. ஏன் அத்தை, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு நினைக்கிட்டீங்களோ? ஏத்தே, உங்கள் ஃபோனுங்க ரூமில் தான் இருக்குது. நான் உங்களுக்கு சோறு போட்டு தந்துட்டே போகிறேன், நீங்கள் சாப்பிட்டுட்டு இருங்க. பக்கத்தில் ஃபோன் வச்சிடுங்க. நான் அங்கே போய் மன்னிப்பு கேட்டதும் அவியலை ஃபோன் பண்ண சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் தொடர்ந்து சாப்பிடுங்க. வேண்டாம் மது. ஏத்தே, உங்கள் ஃபோன்லேருந்து உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் இங்கேருந்தே அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்கேன். வேண்டாம் மது, உள்ளே போய் சோறு போட்டு வா. சரி அத்தை, போட்டு வரேன். ரெண்டு தட்டில் போட்டு வா. ரெண்டு தட்டுலையா? யாருக்கத்த? இன்னொரு ஆளும் சாப்பிடல, அந்த ஆளுக்கு தான். அந்த ஆளா? யார் அத்தை? ஏன் மருமகளுக்கு தான். உங்கள் தம்பி பொண்ணு வரதா உங்கள் முவன் என்கிட்ட சொல்லவே இல்லை. நான் சொன்ன மருமவோ என் தம்பி பொண்ணு இல்லை, நீ தான். நீ என் மருமவ தானே? ஆமாத்த. நீ என்ன சாப்பிடல தானே? போ, உள்ளே போய் ரெண்டு தட்டில் சோறு போட்டு கொண்டு வா. என்னால் இதை நம்பவே முடியல அத்தை. எதை மது உன்னால் நம்ப முடியல? என்னை உங்களுக்கு பிடிக்குமா அத்தை? உண்மையை சொல்லணுமா இல்லை பொய் சொல்லணுமா? உண்மையே சொல்லுங்க அத்தை. உண்மை கொஞ்சம் கசக்கும் மது, அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவம் எனக்கு இருக்கத்த. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முந்தி வரைக்கும் உன்னைய பிடிக்காது மது. பிடிக்காத அத்தை. ஆனால் இப்போ என்னோட மனநிலை என்னன்னு சொல்லட்டா? எனக்கு உன்னைய ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன காரணத்துக்கு அத்தை உங்களுக்கு என்ன பிடிக்கல? இப்போ கொஞ்சம் முந்தி ஒரு பெரிய மனுஷன் வெளியே போனோம்ல, அவன் தான். எப்படி அத்தாவிய காரணம்? நீ கல்யாணம் கட்டி வந்ததுலேருந்தே அவனை கூட்டிகிட்டு நீ தனியாக போயிடுவேன்னு நான் பயந்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் பேசுனதை கேட்டு அந்த பையன் எனக்கு இல்லை. இப்போ நான் அவையில கூட்டிகிட்டு தனியாக போனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன் அத்தை உங்களுக்கு பயம் இல்லையா? எதுக்கு நான் பயப்படணும்? இவ்வளோ நாளாக இந்த குடும்பத்தில் நடந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நீ தான் நினச்சேன். ஆனால் இப்போ தெரிஞ்சு போச்சு, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அவன் தானே. எதை வச்சு அத்தை இப்படி சொல்கிறிய? பெத்த தாய் சாப்பிட்டா சாப்பிடுங்க, சாப்பிடலன்னா போங்கன்னு சொல்லிட்டு அவன் உள்ளே போய் சாப்பிட்டுட்டான். ஆனால் நீ அப்படியே பண்ண, நான் சாப்பிடணுங்கிறதுக்காக நீ மன்னிப்பு கேட்கோடய தயாராகிட்ட. என்ன நீ என் மூஞ்ச பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்க? உள்ளே போய் சோறு போட்டு கொண்டு வா. சரிங்க அத்தை, கொண்டு வரேன்.